தமிழ்துறையின் சௌராஷ்டிர கல்லூரி தமிழ்துறையின் நடனகோபாலர் தமிழ் மன்றம் மாணவர்களோடு கொண்டாடி கொண்டிருக்கிறது. கணினி துறை தலைவர் கவியரசு கண்ண கவியரசு கண்ணதாசன் எழுதிய பாடல்கள், பாடல் வழி அவர் மக்களுக்கு சொன்ன செய்திகளை பத்தி ரொம்ப அருமையா ஆஹ், நல்லா தொகுத்து சொன்னார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களேன்னு கண்ணன்ல ஆரம்பித்தது. இன்னும் நேரம் கொடுத்தோம்னா சார் வந்து நிறைய பாடல்களை உங்கள்கிட்ட உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு நல்லா இருந்திருக்கும்.
ஓய் சுஸ்மி, எடுக்கிறியா? முடியலடி.
ஆனா நம்முடைய இந்த நேரம் இன்மை கருதி இந்த நிகழ்ச்சியை
Forty five நிமிட்ஸ்.
மேடம் அவர்கள் ஒரு பாடல் பாடுவார்கள். கண்ணதாசனுடைய பாடல் ஒன்று பாடுவார்கள்.
கவியரசர் கண்ணதாசனை பத்தி சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கண்ணதாசனை அரசவை கவிஞராக்கிறார். தமிழகத்தினுடைய கடைசி அரசவை கவிஞராக இருந்த சிறப்பு வந்து கண்ணதாசனுக்கு தான் சேரும். அதுக்கு முன்னால நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. கண்ணதாசனுக்கு அடுத்தபடியாக அரசவை கவிஞராக அரசால் எந்த கவிஞருமே அறிவிக்கப்படலை. நான்காயிரம் கவிதைகள் எழுதியிருக்கிறாரு, ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட திரை பாடல்களை எழுதியிருக்கிறாரு. கண்ணதாசனுடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா சொல்லாது இருக்காது.
வெயிட் பண்ணியா?
எல்லா அளவு கடந்த பற்று கொண்ட கண்ணதாசன் மேற்பட்ட கவிதைகள் எழுதியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறேன். ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட திரை வாழ்வியல் சார்ந்த இலக்கியம் சார்ந்த செய்திகளை எல்லாம் தன்னுடைய பாடல் வழி மக்களுக்கு உணர்த்திய கண்ணதாசன் எவ்வளோ படிச்சிருப்பாரு, உங்களால யூகிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. யூகிச்சோம்னா அந்த யூகம் தப்பாகவே இருக்கும். கண்ணதாசன் படித்தது வெறும் எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே. எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த ஒரு கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படிங்கிற தலைப்புல பத்து தொகுதிகள் இந்து சமயத்தினுடைய சிறப்புகளை அற்புதமாக எழுதி கொடுத்திருக்கிறாரு. இன்னும் நிறைய வெறும் நம்ம பாடல்கள் தான் கண்ணதாசனை பத்தி பாடல்களை தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அவருடைய கட்டுரைகள், நாவல்கள், நிறைய அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எல்லாம் எழுதிய சுய விவர நூல்கள் இப்படின்னு நிறைய எழுதியிருக்கிற கண்ணதாசனுடைய படிப்புன்னு பார்த்தோம்னா வெறும் எட்டாவது வரை மட்டுமே. சங்க இலக்கியத்துல நிறைய செய்திகள் தன்னோட நிறைய பாடல்கள்ல சொல்லியிருக்கிறாரு. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நளவெண்பா அப்படின்னு சொல்லி புகழேந்தி புலவர் பாடிய அந்த நூல்ல ஒரு பாட்டு, தலைவி வந்து நீர்த்துறையில நீர் எடுக்கிறதுக்காக போறா. தாமரை மலர்கள் நிறைய இருக்கு. அந்த தாமரை மலர்கள் இருக்கிற தேனை எடுக்கிறதுக்காக வண்டுகள் வருது. உடனே வந்து தலைவியோட முகத்தையும் வண்டு பூ அப்படின்னு நினைச்சிட்டு அவ முகத்துல வந்து உட்காருது. உடனே வேகமா தலைவி தட்டி விடுறா. தட்டி விடும்போது பார்த்தோன்னா தாமரையில இருந்து கை பார்த்தோன்னா காந்தள் மலர் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வண்டு வந்து அவளோட கைக்கு தாவிடுதான். இதை வந்து புகழேந்தி புலவர் அந்த பாட்டுல சொல்லியிருப்பாரு. இந்த பாடலை கண்ணதாசன் அப்படியே வந்து தன்னுடைய திரைப்பாடல் ஒண்ணுல கொண்டு வந்திருப்பாரு. பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத, நான் வளை கொண்ட கையாலே அதை மெல்ல மூட, என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற. இந்த மாதிரி நிறைய இலக்கிய பாடல்களை எல்லாம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப எளிமைப்படுத்தி தன்னுடைய கவிதைகள்ல கண்ணதாசன் கொடுத்திருப்பார். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் நிலை சென்று வானிலா, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் கவிஞர் வந்து தன்னுடைய அந்த இலக்கிய வரிகளை நமக்காக எளிமைப்படுத்தி கொடுத்திருப்பார்.
மிக அருமையாக பாடி சுசீலாவை நேரில் வர அழைத்து விட்டார் நம்முடைய மேடம்.
கண்ணதாசனை பற்றி பேசுவதாக அமைந்திருந்தது வந்து ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து அமைந்திருந்தது. கண்ணதாசனுடைய பாடல்கள் எல்லாமே நீங்க வந்து அவருடைய கவிதைகளை பாடல்களை கேட்டீங்க அப்படின்னா நிறைய வாழ்வியல் செய்திகளை தாங்கி இருக்கும். வாய்ப்பளித்தமைக்கு என்னுடைய துறை தலைவருக்கு நன்றி கூறி நிகழ்ச்சியின் இறுதியாக நன்றியுரை நவில்வதற்காக எம் துறை பேராசிரியர் முனைவர் ஆ நன்றி உரைக்கு முன்னால
இன்னும் சில பாடல்கள் இருக்கின்றன மேடம்.
நன்றி உரைக்கு முன்னால.
ஆலயமணியின் ஓசை நான் கேட்டேன். இந்த பாடலை இரவு நேரத்தில் நீங்கள் கேட்டீர்களானால் ஒரு தாய் தாலாட்டு பாடுவது போல் இருக்கும். பி சுசீலாவுடைய பாடல். பழைய பாடல்களை ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி மேடம் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இலக்கிய தாக்கம். ஒரு நேரத்தில் வந்து கண்ணதாசனை பற்றி சொல்லுகின்ற போது ஆதி பராசக்தின்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்திற்கு ஒரு பாடல் எழுதணும். சக்தியே நேரில் தோன்றுவதாக காட்சி தருவதாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் இவர் எழுதுறாரு. உடனே இந்த ப்ரொடியூசர் என்ன பண்றாருன்னா, இன்னும் நிறைய எதிர்பார்க்க, டைரக்டர் சொல்றாரு, இன்னும் நிறைய எதிர்பார்க்குறாங்க, உங்ககிட்ட வந்து இன்னும் வேகம் இருக்கணும், துள்ளல் இசையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் எழுதி பார்க்கிறாரு. இந்த பாடல் நீங்க கேட்டிருப்பீங்க. வானம் இடிபடவும் பூமி வெடிபடவும் நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகளாட முடிகளாட எழுந்தாட வரும் கலையழகே, பிள்ளை உள்ளம் துள்ளும் வண்ணம் பேரிகையும் கொட்டி வரும் மத்தளமும் சத்தமிட வாராயோ, ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ, அருள்மழை தாராயோ. இதோட நிப்பாட்டுறாரு. இன்னும் வேணும் உங்ககிட்ட நிறைய இருக்குன்னு கண்ணதாசன் பார்க்கிறார். அபிராமி அந்தாதியை படித்து பார்க்கின்றார். செங்கையில் வண்டு கலீம் கலீம் என்று ஜெயம் ஜெயம் என்றாடே, இடி சர்க்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாடே, இரு கொங்கையொடும் பகை வென்ற வேந்தன் குலைந்து குலைந்தாடே, மலர் பங்கையமே உன்னை பாடிய பிள்ளை முன்னிலவென வாராயோ, எழுந்து வாராயோ, விரைந்து வாராயோ சொல்லி முடிக்கிறாரு. இது குற்றால குறவஞ்சியில் இடம்பெறுகின்ற பாடல். அபிராமி அந்தாதியில காணா குற்றால குறவஞ்சிலிருந்து கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி நமக்கு தந்திருக்காரு. இந்த மாதிரி இலக்கிய தாக்கம் நிறைய இருக்கிறது. மாணவ செல்வங்களே, நம்முடைய ஆசிரியர் இன்னும் ரெண்டு பாட்டு சொல்லணும்னா நான் சொல்லி முடிச்சிருக்கேன்.
அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுறக்கூடாதுங்கிறதுனால இன்னும் ரெண்டு பாட்டு விட்டு போயிருச்சு. தத்துவ பாடல்கள் வந்து கண்ணதாசன் வந்து நிறைய தத்துவ பாடல்கள் எழுதியிருக்காரு. இதுல ஒரு ரெண்டே ரெண்டு பாடல்கள் மட்டும் நான் சொல்றேன். இது வந்து நமக்கு மைண்டு வந்து டிப்ரெசிவா இருக்கும்போது, அதாவது நம்ம வந்து எந்த செயலை செஞ்சாலும் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, நம்ம நினைச்சது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கும். அந்த நேரத்தில் இந்த பாட்டு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சு உட்காந்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு பாட்டு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் அடக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காரிய பாடு, நாளை போல் நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. அதாவது நமக்கு கீழே ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. சரியா? நீங்க பார்த்துருப்பீங்க, ரோட்ல போகும்போது பார்த்துருப்பீங்க, கை இல்லாதவன், கால் இல்லாதவன், குருடன், செவிடன் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எல்லா பார்ட்ஸும் ஒழுங்கா இருக்கோம், ஹெல்த்தியா இருக்கோம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதை வச்சுட்டு நம்ம என்ன வேணா சாதிக்கலாம். ஸோ அதை வந்து நினைவுபடுத்துறது தான் இந்த வரிகள். அடுத்த ஒரு பாட்டு
சார், ஒரே நிமிஷம் ஒரு செய்தி. எம்ஜிஆர் தன்னுடைய காரில் போகும்போது இந்த பாட்டு மெதுவாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாராம். என் நேரம் இந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குமா. காரணம் என்னவென்றால், அவருக்கு இந்த சிஎம் ஆன பிற்பாடு நிறைய பிரச்சனைகள் வருகின்ற போது குழப்பங்கள், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல. அப்போ இந்த பாடலை கேட்டு மன அமைதி அடைந்ததாக நான் படித்திருக்கிறேன்.
அடுத்த ஒரு பாட்டு இதோட முடிச்சுக்கிறேன். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதும் இல்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும்.
மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. Thank you.
அதோ அந்த பறவை போல. காலத்தில் ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் காலத்தில் பார்க்கின்ற போது பசுமையான நினைவுகள் உங்களுடைய மனதில் பதிந்திருக்கும். இப்ப விளையாட்டுத்தனமா நீங்க நினைக்கலாம், வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, இது வாழ்க்கைக்கு பொருந்தும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலையிலிருந்து மாறுகின்ற போது ஒரு பெண் இருக்க இன்னொரு பெண் வாழ்க்கையில் வந்தால் அது மன அமைதி போயிடும். ஒரு அருமையான செய்தி, பாடல் நிறைய தத்துவங்கள் இருக்கு, நம்ம கேட்கணும், ரசிக்கணும். நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை, எல்லாமே சொல்லி வச்சுட்டாங்க. நாம் அதை பின்பற்ற தொடங்க வேண்டும். இப்ப இருந்தே நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை அடித்தளமிடு. நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், சிறந்த பெண்ணை மனம் முடிக்க வேண்டும், சிறந்த குழந்தைகளை பெற வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி அதான். வெறும் படித்து வேலைக்கு போன மட்டும் வெற்றி கிடையாது, முழுமையான வாழ்க்கை வாழ்தல் வேண்டும். இப்ப பாருங்க, அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் பண்றாங்கன்னா அவர்கள் வெற்றி விழா கொண்டாடுகிறார்கள். அறுபது ஆண்டுகள் ஆயிரம் நிலவு கண்டவர்கள் விழா கொண்டாட அந்த மாதிரி நிலைக்கு நாம் தள்ளப்பட வேண்டும், செல்ல வேண்டும்.
அதோ அந்த பறவை
அந்த பறவை போலே வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போலே ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போலே வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போலே ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். லலா லா லா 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 லா.
காற்று நம்மை அடிமை என்று விடவில்லையே, கடலும் மாறும் அடிமை என்று
விடவில்லையே, என்று சொல்வதில்லையே, சொல்வதில்லையே.
காலம் நம்மை காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே.
காதல் பாசம் அன்னை என்றும் இல்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். அதோ அந்த பறவை போலே வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போலே ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
லா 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 லா.
ஆ, லா, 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 லா.
தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே, சொல் இல்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, வாழும் போது பசி இல்லாமல் போனதில்லையே, போது வேறு பாதை போகவில்லையே.
தோன்றவில்லையே, மொழி இல்லாமல் பேசவில்லையே, பேசவில்லை.
ஒரே வானிலே.
ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
கிளாப் தட்டுங்கடா டேய், கிளாப் தட்டுங்க.
இப்போது நம்முடைய பேராசிரியர் முனைவர் கணேச ஐயா அவர்கள் ஒரு சில துளிகள் பேசுவார்கள்.
அன்பு மாணவ சகோதரர்களே, மேடையில் வீற்றிருக்கும் என் ஆசிரியர் தமிழ்துறை தலைவர் ஐயா குபேந்திரன் ஐயா அவர்களுக்கும், I Q A C coordinator P K Vijayakumar ஐயா அவர்களுக்கும், தமிழ்துறையை சார்ந்த முத்தமிழ் அம்மா, லட்சுமி அம்மா, Jayanthi madam, dean madam and Bhuvaneswari madam, எல்லாருக்கும் நான் முதல் வணக்கம் சொல்லிக்கிறேன். இது ஏன் நான் ஐயாட்ட பர்சனலாக அவங்க வந்து பாட்டு பாட சொன்னாங்க, இந்த துட்டு போட்டாலும் பாட்டு வராது. ஏன்னா என்னுடைய மண் அப்படி மண், நான் வாழ்ந்த பகுதி அப்படி பகுதி, நாக்கு மடங்கவே மடங்காது. அந்த மாதிரி இருந்து வந்ததுனால எனக்கு அந்த பாடல் பாடக்கூடிய தன்மை இல்லை. ஆனா இந்த மாதிரி பாடல்களை கேட்கும்போது நான் என்னையும் மறந்து உட்கார்ந்துறது உண்டு. ஏன்னா அப்பெல்லாம் வந்து இந்த ஒவ்வொரு பூக்களுமே அந்த பாடலை வந்து நான் கேட்பேன். அப்ப அந்த பாடலை கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள சில மாற்றங்கள், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனை அப்படி நான் வெளியே வந்துடுவேன். இப்ப நம்ம எப்பெல்லாம் சோகமா இருக்குமோ, மனக்குழப்பம் நமக்குள்ள ஏற்படுதோ, அப்ப இந்த மாதிரி பாடல் வரிகளை வந்து நம்ம பாட கத்துக்கிட்டாலோ இல்ல அதை வந்து நம்ம நினைக்க கத்துக்கிட்டாலோ பிரச்சனைகள் வந்து நம்மளை விட்டு விலகி செல்லும்.
எடுத்தாச்சுடா, எடுத்தாச்சு. இப்போதைக்கு வேணாம், எடுத்தாச்சு, விட்டுரு.
ஸோ இந்த மாதிரி சிந்தனைகள் வந்து இன்னைக்கு வந்து சார் வந்து நிறைய பாடல்கள் மூலமா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய நான் மாணவ இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதுக்கு வந்து ஒரு அஞ்சு நாளா வந்து போராடி இருப்பாங்க. அதுக்கு வந்து சார் வந்து ஒரு ஒரு மாசம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. இப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் வந்து முன்னாடி வந்து பேசுறாங்க. அப்படி பேசும்போது நீங்க என்ன பண்றீங்க, அந்த விஷயத்தை உள்வாங்காம உங்களுக்குள்ள நீங்க பேசுறீங்க இல்லையா, இதனால ஒரு பயன் உங்களுக்கு கிடைக்காது. இது வந்து நான் மாணவனா இருக்கும்போது ஐயா எனக்கு சொன்ன பாடம், எம்பி நீ இப்படி இருக்காதடா அப்படின்னு சொல்லுவார். அப்படி கேட்டதனுடைய விளைவு தான், அவர் சொன்னதை வந்து ஒபே பண்ணதோட விளைவு தான் இன்னைக்கு முன்னாடி வந்து முன்னாடி மைக் நின்று பேசிட்டு இருக்கேன். அதனால இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து ஏற்பாடு செய்யும் போது மாணவர்களாகி நாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பேச்சாளர்கள் வந்து என்ன நம்ம கத்துக்கிறணும். இன்னைக்கு வந்து சார் சொன்ன விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதடா, அதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு பாடல். நீங்க அமைதியா இருக்கும்போது உட்காந்து கேட்டு பாருங்க. நமக்கு பிடிச்சதெல்லாம் நாக்கு முக்க நாக்கு முக்க இந்த மாதிரி ஏதோ மியூசிக் போட்டு ஆடினா வந்து ஆடுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் இங்கிலீஷ்ல மொமெண்ட் பிளஸர்னு சொல்லுவோம் நம்ம, தற்காலிக இன்பம் தான். ஆனா இந்த மாதிரி கண்ணதாசனுடைய பாடல் வரிகளை கேட்கும்போது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய எழுச்சி மாற்றங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழ்துறைக்கு என மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.